தம்பிரான் குடில் ரிஷப வாகன கோமடம் மாதம்பூர் வெட்டுப்பட்டான் குட்டை பிரிவு திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்டில் இருந்து இந்த கோமடம் உள்ளது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை சுக்கிர ஓரையில் கோபூஜை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. பௌர்ணமி அன்று காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை கோபூஜை நடைபெறுகிறது. இந்த கோசாலையில் பசு மாடுகள் ஏராளமாக உள்ளது. அவற்றிற்கு வைக்கோல், சோளத்தட்டை, புண்ணாக்கு, தவிடு போன்ற பொருட்களை தானமாக கொடுத்து பசுக்களுக்கு உணவளிக்கலாம். இது சம்பந்தமாக தொடர்புக்கு தம்பிரான் குடில் ரிஷப வாகனம் கோமடம், செல் நம்பர் 6381664816, 7449000471. இந்த தம்பிரான் குடில் ரிஷப வாகனம் கோமடம் திருப்பூர் டு பல்லடம் மெயின் சாலையில் வெட்டுப்பட்டான் குட்டை என்ற பிரிவிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் மாதம்பூர் கிராமத்தில் இந்த கோசாலை உள்ளது. பஸ்ஸுக்களுக்கு உணவு தானம் கொடுப்பவர்களும் கோபூஜை செய்பவர்களும் இந்த கோசாலையை தொடர்பு கொண்டு தங்களது பூஜைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். கோசாலையில் உள்ள மாடுகள். கோசாலை அமைந்துள்ள இயற்கையான சூழலில் உள்ள இடம். கோசாலையில் பசுக்கள் நல்ல முறையில் பராமரித்து அதற்கு தேவையான உணவுகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. பசுக்களும் நல்ல ஆரோக்கியமான முறையில் நல்ல முறையில் உள்ளது.
எல்லாம் மொத்தமாக சுற்றுறீங்களா?
இந்த கோசாலைக்கு ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் வருகை தந்துள்ளார்கள்.